மார்க்கெட்ல வந்து மொத்தம் 102 விதமான சோப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னோம். அந்த 102 விதமான சோப்புல மேஜரான கம்பெனிஸ். இந்த சோப்புக்கும் நம்மளுடைய கோகனட் ஆயில் சோப்புக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்புறம் அதே மாதிரி எந்த சோப்புல எடுத்தீங்கனாலும் ஃபேட்டி ஆசிட் சோப்பு வந்து 83 வெரைட்டி இருக்குது. அந்த 83 வெரைட்டிலையும் ஒரு 25 விதமான கெமிக்கல் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த ஃபேட்டி ஆசிட்டோட கலரையும் பர்ஃப்யூமையும் ஆட் பண்ணாங்க அப்படின்னா அது ஒரு பிராண்டு. அதே வந்து கிளிசரின்ல பண்றாங்க அப்படின்னா அந்த கிளிசரின் வந்து கம்ப்ளீட்டாகவே பெட்ரோலியம் ப்ராடக்ட். அதுதான் வந்து நம்ம ஸ்கின்ல வந்து மைக்ரான் மைக்ரானா டெபாசிட் ஆகிறது. இப்போ துணி துவைக்கிற சோப்பு இருக்குது. துணி துவைக்கிற சோப்பை பாருங்க, சீக்கிரம் கரைஞ்சிரும். ஏன்னா அதுல வேக்ஸ் கிடையாது, வேக்ஸ் கிடையாது. அந்த வேக்ஸ் கிடையாதனால தான் அது வந்து கரையிறது இல்லை. அதே போல தான் நம்ம மார்க்கெட்டில் இருக்கிற சோப்பு பூராமே, பாடிக்கு யூஸ் பண்ணுற சோப்பு பூராமே அனிமல் ஃபேட்டும் ஃபேட்டி ஆசிட்டும் மிக்ஸ் பண்ணி பெல்லட்டாக வச்சிருப்பாங்க. கலரையும் பர்ஃப்யூம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதனால தான் இந்த சோப்பை எடுத்து தண்ணியை திறந்து விட்டோம்னு வச்சுக்க, நாளைக்கு இன்னார வரலும் கரையாமல் இருக்கும். இப்போ நீங்கள் சொன்ன சோப்பே இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம்.